குருமன்வெளி கனிஷ்ட வித்தியாலயத்திலே நான் தற்போது இவர்களை சந்திக்கிறேன். இரண்டு ஆசிரியைகளும் இவருக்கு கற்பித்தவர்கள். இவர் யார் என்று சொன்னால், இவர்தான் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் தற்போது பெறுபவர்கள் வெளியாகி இருக்கின்ற நிலையில் குருமம்பள்ளியைச் சேர்ந்தவர் 179 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார். குருமம்பள்ளியைச் சேர்ந்தவர் 179 புள்ளிகளை பெற்றிருக்கிறார். ஆகவே குருமம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயத்தினுடைய இந்த மாணவன் அதாவது வெளியாகிய ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலே 179 புள்ளிகளை பெற்று பட்டிருப்பு கல்வி வலயத்தில் இரண்டாவது இடத்தை தட்டி கொண்டிருக்கின்றார். அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலும் இதுவரை நான் அறிந்த வகையில் இரண்டாவது இடம். அதே போன்று இவரின் புள்ளிக்கு சமமான ஒரு புள்ளி வின்சனில் இருப்பதாக அறிகின்றேன். இருந்தாலும் <clears throat> Paddiruppu கல்வி வலயத்திலே இரண்டாவது இடம். 180 புள்ளிகள் களுதாவளை ராமகிருஷ்ண வித்தியாலயம் முதலாவது இடம். பட்டிருப்பு கல்வி வலயத்திலே இரண்டாவது இடம் குருமம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயம். இந்த மாணவர், உங்களுடைய பேர் என்ன?
கானா மதுரட்சன்.
கானா மது மதுரட்சன்.
மதுரட்சன். ரட்சன்.
கானா மதுரட்சன். கானான்னு சொன்னா?
அப்பாட பேர்.
அது அப்பாட ஆ?
கமலதாசன்.
கமலதாசன் மது
ரட்சன்.
கமலதாசன் மதுரட்சன் என்ற இந்த மாணவன் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலே மாவட்டத்தின் மட்டத்தில் இரண்டாவது, பட்டிருப்பு கல்வி வலயத்திலே இரண்டாவது புள்ளியான 179 புள்ளிகளை பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த புள்ளி என்ன?
170.
நீங்கள் எதிர்பார்த்த புள்ளி 170. எதிர்பார்த்ததை விட 9 புள்ளிகள் அதிகமாக பெற்றிருக்கிறது.
ஆ.
எல்லோருக்கும் எதிர்பார்த்த புள்ளியை விட குறைவாக வரும். உங்களுக்கோ எதிர்பார்த்த புள்ளியை விட 9 புள்ளிகள் கூட வந்திருக்கிறது.
ஆ.
அது ஏன்? அதே நீங்கள் எதிர்பார்த்த புள்ளியை விட கூட வந்திருக்குது. ஏன் நீங்கள் குறைய எதிர்பார்த்தீங்க?
பெஸ்ட் பார்ட் மார்க்ஸ் செய்ய மாட்டேன்.
அப்போ ஃபஸ்ட் பார்ட் மார்க் செய்ய மாட்டேன்ற வழினால உங்களுக்கு அதில் டவுட் ஒன்று இருந்ததா?
ஆ.
டவுட் இருந்தது. ஆ. உங்களுடைய அப்பா என்ன தொழில் செய்கிறவர்?
மேசன் வேலை.
அப்பா மேசன் வேலை செய்கிறார். உங்களோட வீட்டை சகோதரங்கள் யார்?
தம்பி, தங்கை.
தம்பியும் தங்கையும் இருக்கிறாங்க. எத்தனாம் வகுப்பு படிக்கிறாங்க?
தம்பி இரண்டாம் வகுப்பு. தங்கை பாலர் பாடசாலை.
தம்பி இரண்டாம் வகுப்பு, தங்கை பாலர் பாடசாலை. நீங்கள் வளர்ந்து வந்து ஓ லெவல் பாஸ் பண்ணி, ஏ லெவல் பாஸ் பண்ணி, அதுக்கு பிறகு பல்கலைக்கழகம் போவீங்க, கட்டாயம் போவீங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் வரணுமெண்ட் ஆசை?
டாக்டரா.
நீங்கள் ஒரு டாக்டராக வரணுமெண்ட் ஆசை. குருமம்பள்ளி மண் பல நிபுணர்களை கொண்ட கிராமம், வைத்திய நிபுணர்களை. அதே போன்று நீங்கள் டாக்டராக வர வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக எங்களுக்கு கற்பித்த ஆசிரியை 2 பேர் இருக்கிறாங்க. உங்களுடைய பெயர்?
திருமதி திலீபன்.
திருமதி திலீபன் என்கின்ற ஒரு ஆசிரியை, திருமதி திலீபன். அதே போன்று இன்னும் ஒரு ஆசிரியை இவரை கற்பித்த உங்களுடைய பேர்?
திருமதி பீனா சுரேஷ்குமார்.
திருமதி பீனா சுரேஷ்குமார். இவர் எத்தனை புள்ளியை பெறுவார் என்ற எதிர்பார்ப்பு உங்களிடம் இருந்தது?
185 மேலே எடுப்பார்.
185க்கு மேலே புள்ளிகளை இவர் பெறுவார் என்று நீங்கள் இப்போ ஆசிரியர் என்கின்ற, கற்பித்த ஆசிரியர் என்கின்ற முறையில் நீங்கள் உணர்ந்து கொண்டீங்க. அதே மாதிரி நீங்கள் வேறு எத்தனை புள்ளி எடுப்பார்னு யோசிச்சிங்க?
185க்கு மேலே எடுப்பார்.
185க்கு மேலே எடுப்பார். அவை ஆசிரியர்களோ எதிர்பார்த்தது அதிகம், மாணவன் எதிர்பார்த்தது குறைவு, ஆனால் கிடைத்ததோ அதிகம். அவை நீங்கள் வைத்தியராக வரணும்னு சொல்கிறீங்க. ஏன் வைத்தியராக வரணும்னு ஆசைப்படுறீங்க?
இந்த கிராமத்தில் இருக்கிற அவங்களுக்கு உதவி செய்ய வேணும்.
என்ன வகையான உதவி?
அவங்களுக்கு இலவசமான வைத்தியசாலை ஒன்று இந்த கிராமத்தில் நிறுவ.
இலவசமாக வைத்தியசாலை ஒன்றை நிறுவி அவங்களுக்கு இலவசமாக மருந்து கொடுக்க போகிறீங்க. அந்த சிறு உள்ளத்திலே இவ்வாறான ஒரு எண்ணக்கரு உருவாகியிருக்கிறது. இது வரவேற்கத்தக்க விடயம். இந்த மாணவனை பற்றி விசேடமாக என்ன கூறலாம்?
மிகவும் திறமையானால் வகுப்பில் வந்து எல்லா செயற்பாட்டிலையும் பங்கு பெறுவார். அமைதியாக இருப்பார். படிக்கிறதுல மிகவும் ஆர்வமான மாணவன். அவர் வந்து செயற்பாடு எல்லாமே வந்து போற்றத்தக்கது. அவர் எழுத்து எல்லாம் நல்ல அழகானது. வகுப்பிலே ஒரு திறமையான மாணவன்.
நீங்கள் சொல்லுங்கள், வேறு என்ன வேறு பற்றி உங்களால் சொல்ல முடியும்?
டீச்சர் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்திலையும் நல்ல கெட்டித்தனம், கிரகித்தல் நல்லா இருக்குது. ஞாபக சக்தி அதிகம் இருக்குது. இப்போ ஒரு விஷயத்தை அப்படியே ஒரு சொல் விடாமல் ஏதோ ஒரு கதை சொல்கிறண்டாலும் அப்படியே சொல்லுவார். அது நம்மளுக்கு அந்த காட்சி மாதிரியே போய்கொண்டிருக்கும். அதில் எந்த பிள்ளையும் வராது. நல்ல ஆர்வம் உள்ளாள். நல்ல இவர் ஓய்வு நேரமெல்லாம் இவர் லைப்ரரியை தான் பயன்படுத்துகிறார். பெஸ்ட்டாக ரோட்டு வழியை திரிஞ்சோ அப்படியெல்லாம் அவர் இதே மாட்டார்.
ஆகவே இவரை பற்றி இப்போ நீங்கள் விசேடமாக என்ன சொல்லுவாருங்க? இவரை பெற்றோர் வந்து இவரை பெற்ற இவரை தந்தை வந்து ஒரு மேசன் தொழில் செய்கிறாரு, மூவர் இருக்கிறாங்க. இவரை பற்றி விசேடமாக கூறணுண்டா என்ன சொல்லலாம் நீங்கள்?
எல்லாரைக்கும் மதிப்பு கொடுத்து நடக்கிற ஒரு மாணவன் இவர்.
எல்லாருக்கும் மதிப்பு கொடுத்து நடக்கிற மாணவன் என்கின்றதை ஒரு வசனத்தில் சொல்கிறார். அதுதான் முக்கியம். மதிப்பு கொடுக்குறதான் முக்கியம். அது மதிப்பு கொடுக்கக்குள்ள என்ன அது பெரியவராக இருந்தாலும் சரி, சிறியவராக இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, அதாவது கிராமத்தின் முக்கியஸ்தர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து எல்லாம் அதாவது பெற்றோர்கள் முதலாவது மதிப்பு கொடுக்குற அவசியம். அதான் சொல்ல மதிப்பு என்கின்றது அவசியம். அந்த மதிப்பில் வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு மாணவன் என்று சொல்லி மதிப்பு கொடுக்குறதுல நல்ல மென என்னதை ஒரு ஆசிரியை சொல்கிறாவோ அவை இவ்வாறான வார்த்தைகளை பெறுறதுன்றது கஷ்டம். அவை அந்த ஆசிரியை எனக்கு இந்த ஆசிரியை எனக்கு நீண்ட காலம் பாடசாலையில் கல்வியற்ற காலங்கள், பட்டு தேசிய பாடசாலையில் கல்வியற்ற காலங்களில் இருந்து தெரியும். ஆகவே அந்த ஆசிரியை அவ்வாறு வேற இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க இவரை பற்றி கடைசியா?
அவர் இதே பெறுபேறோட இதன் இன்னும் முயற்சி செய்து இனி வரும் பொது பரீட்சைகள் இருக்குது OL AL நல்ல சிறந்த பெறுபேறை பெற்று இந்த ஊருக்கும் அவருக்கும் அவரை பெற்ற பெற்றோருக்கும் நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும்
என்று நினைக்கிறீங்க. ரைட். நீங்கள் என்ன, நீங்கள் வந்து இப்போ புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைஞ்சிட்டீங்க. 179 புள்ளி, மாவட்டத்திலேயும் இரண்டாவது இடம் அப்படின்னு நினைக்கிறேன். பட்டிருப்பு கல்வி வலயத்தில் இரண்டாவது இடம். நீங்கள் இப்போ உங்களோட அசம்பிளியில் போய் முன்னுக்கு நின்று ஒரு உரையாற்ற போகிறீங்க. அந்த ஊரை மாணவர்களுக்கு முன்னுக்கு நின்று உரையாற்றுறீங்க. அதை நீங்கள் என்ன சொல்லுவீங்க அங்கே போய் முன்னுக்கு நின்று?
எனது வெற்றிக்கு பின்னால் எனது தரம் 1 முதல் 5 வரை கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் பாலர் பாடசாலை கற்பித்த ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆகவே உண்மையாகவே இந்த மாணவனை பார்க்கின்ற போது சந்தோஷமாக இருக்கிறது. மிகவும் சந்தோஷமாக நன்றியுள்ள ஒரு மாணவன் என்கின்ற விடயம் எனக்கு நன்றாக தெரிகிறது. இவர் பேசும்போது நன்றி கூறினாலும் பாலர் பாடசாலை ஆசிரியர்களை இவர் மறக்கவில்லை. அதுதான் முக்கியமானது. அந்த வகையிலே மிகவும் நன்றியுள்ள மாணவன். இரண்டு விடயங்கள். ஒன்று, பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இரண்டாவது, இலவசமாக வைத்தியசாலை ஒன்றை நிறுவி அந்த வைத்தியசாலை சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கின்ற அந்த இரண்டு விடயத்தையும் சொல்கிறார். அந்த வகையிலே எதிர்காலத்திலே ஒரு வைத்தியராக வர வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
போன்று இதே பாடசாலையில் வந்து 2 மாணவர்கள் சித்தி அடைந்திருக்கிறாங்க. இந்த மாணவன் 150 புள்ளிகளை பெற்றிருக்கிறார். இரண்டே இரண்டு மாணவர்கள் சித்தி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இவர்களுக்கு ஒரு முக்கியமான விடயம் என்றால் 138 புள்ளிகளை பெற்ற இன்னும் இருவர் இருக்கின்றார்கள். இந்த பாடசாலையிலே 138 புள்ளிகளை பெற்ற இருவர் இருக்கிறார்கள். அதே போன்று அந்த 179 எடுத்த மாணவன் நான் ஒன்றை விட்டு விட்டேனே, ஒன்றை பெற்றிருந்தால் 180 என்று அவரும் யோசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இந்த மாணவருடைய 2 மாணவர்கள் இந்த பரீட்சையிலே சித்தி அடைந்திருக்கிறார்கள். உங்களுடைய பேர் என்ன?
J Akshith.
ஆ?
J Akshith.
J J Akshith.
Akshith.
J Akshith என்ன? ஜே அக்ஷித். உங்களோட அப்பா என்ன செய்கிற?
வெளிநாட்டில் இருக்கார்.
அப்பா வெளிநாட்டில் இருக்கிற. உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்?
சகோதரம் இல்லை.
நீங்கள் மட்டும்தான். ரைட். எதிர்காலத்தில் இன்னும் அவர் ஒன்று மட்டும் யோசிக்கிறீங்க?
வைத்தியரா.
நீங்களும் வைத்தியரை தான் பெறணும் மட்டும் யோசிக்கிறீங்க. ஏன் வைத்தியரை வரணும் மட்டும் யோசிக்கிறீங்க?
இந்த மண்ணுக்கு இலவச வைத்திய சேவை வழங்குவதற்கு.
இந்த மண்ணுக்கு நல்ல ஒரு வசனத்தை யூஸ் பண்ணிக்கிறார். இந்த மண்ணுக்கு இலவச வைத்திய சேவை வழங்கணும் என்று சொல்கிறார்.
வழங்க வேண்டும் என்று.
ரைட். வேறு நீங்கள் அசம்பிளியில் போய் பேச போகிறீங்க. ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைந்து என்ன சொல்லுவீங்க?
இதுவரைக்கும் கற்பித்த ஆசிரியர்களுக்கும், இது முதலாம் ஆண்டிலிருந்து கற்பித்த ஆசிரியர்களுக்கும், அதிபர்களுக்கும், பால பாடசாலைகளுக்கும், பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆகவே இந்த குருமம்பொழி கிராமம் பார்க்கின்ற போது, பாலர் பாடசாலை என்கின்ற போது தங்களை ஆரம்பத்திலே அனாவனா எழுதி பழக்கிய, ABCD எழுதி பழக்கிய ஆசிரியர்களை நினைவு கூறுகின்றார். அதுதான் முக்கியமானது. இதையே நான் இன்று கழுதாவளை ராமகிருஷ்ண வித்யாலயத்தில் அந்த நிகழ்வு பேட்டி எடுக்கும்போது கூட கூறுகின்றேன். எதுதான் எப்படியாக இருந்தாலும் பெரிய வைத்திய நிபுணர்களாக, பொறியியலாளர்களாக, சட்டத்தரணிகளாக, புத்திஜீவிகளாக, கல்வியான்களாக வர முடியும். ஆனால் எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களை நாங்கள் என்றும் மறக்கக்கூடாது. அதே போன்று பாலர் பாடசாலையிலே கற்பித்த ஆசிரியர்களை நாங்கள் என்றும் மறக்கக்கூடாது. இறுதியாக என்ன கூற விரும்புகிறீங்க?
இதுக்கு மேலே வார மாணவர்களும் சித்தியடைய வேண்டும், ஆசிரியர்களை மறக்கக்கூடாது என்று.
அதே போன்று இந்த மாணவர்கள், 2 மாணவர்கள், அதாவது குருவம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயத்திலே 2 மாணவர்கள் நிற்கின்றார்கள், 2 ஆசிரியர்களுடன். ஆகவே இந்த 2 மாணவர்களும் அதாவது தேங்காய்க்கு 3 கண்ணாக மாறியிருக்கலாம். அந்த 138இல் ஒருவராவது சித்தி அடைந்திருந்தால், அதாவது 138 புள்ளிகள் இருவர் இருக்கிறார்கள். ஆகவே தேங்காய்க்கு மூன்று கண்களாக மாறியிருக்கலாம், இல்லை இருவர் தான். ஆகவே தேங்காய்க்கு மூன்று கண்ணாக மாறாவிட்டாலும் மாட்டுக்கு இரண்டு கொம்புகள் போன்று இருவர் சித்தி அடைந்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே குறுமொழி கனிஷ்ட வித்தியாலயத்தில் கற்பித்த ஆசிரியர்கள், அதே போன்று பகுதி தலைவர்கள், அதிபர், பிரதி அதிபர் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இரண்டு ஆசிரியர்களுடனும் அம்மப்பா மற்றும் அப்பா கற்பித்த இரண்டு ஆசிரியர்களுடனும் அம்மப்பாவும் அப்பாவும், அதாவது இப்போ 179 புள்ளிகளை பெற்ற மாணவனும் 150 புள்ளிகளை பெற்ற மாணவனும் கற்பித்த இரு ஆசிரியர்களையும் அம்மப்பாவும் அப்பாவும். புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த 179 புள்ளிகளை பெற்ற மாணவனுடன், அதாவது மாவட்டத்திலே இரண்டாவது இடம், அதாவது பட்டிருப்பு கல்வி பணிமனைக்கு உட்பட்ட பிரதேசத்தில் இரண்டாவது இடத்தை பெற்ற மாணவனும், அதே போன்று 150 புள்ளிகளை பெற்ற மாணவனும், அதாவது இரண்டு மாணவர்கள், அத்துடன் கற்பித்த இரண்டு ஆசிரியர்கள், வகுப்பாசிரியர்கள், அதே போன்று இந்த பாடசாலையிலே உள்ள கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் அனைவரும் அந்த மாணவருடன் சேர்ந்து காணப்படுகிறார்கள். ஆகவே இங்கு ஒரு விடயத்தை மட்டும் நான் உற்று நோக்குகின்றேன். அதாவது ஒரு ஒற்றுமையான ஒரு குழாம் போன்று எனக்கு தெரிகின்றது. அதாவது ஒரு குழு, டீம் ஒர்க் என்று சொல்லுவாங்க, டீம் ஒர்க் கொண்டு இருப்பது போன்றுதான் எனக்கு உணர முடிகின்றது. அவை அந்த வகையில் இவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள், அதாவது இந்த மாணவர்களுடன் சேர்ந்து நிற்கின்ற ஆசிரியர்கள், இந்த பாடசாலையினுடைய ஆசிரியர்கள், அதே போன்று எதிர்காலத்திலே இந்த இரண்டு மாணவர்களுக்கும் கற்பிக்க இருக்கின்ற ஆசிரியர்கள் அனைவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்தவனாக சித்தியடைந்த மாணவர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்து பாடசாலையினுடைய இந்த இரண்டு ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் இந்த இரண்டு மாணவர்களையும் சித்தியடைய வைத்த இந்த இரண்டு ஆசிரியர்களையும் பாராட்டுவதோடு அதிபர் ஒரு புறம் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். இதுவரையில் நான் அதிபரோடு கதைக்கவில்லை என்கின்றபடியால் அதிபர் சில வேளை நினைப்பாரோ தேவையில்லை, தெரியவில்லை, என்னை விட்டுச் செல்கின்றார் என்று, இல்லை கட்டாயம் நான் அவரை தொட்டுச் செல்வேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அதாவது மாவட்டத்திலே இரண்டாவது புள்ளி, அதே போன்று பட்டிருப்பு வலயக்கல்வி பணிமனைக்கு உட்பட்ட பிரதேசத்தில் இரண்டாவது புள்ளிகளை பெற்ற 179 புள்ளிகளை பெற்ற மாணவனையும், அதே போன்று 150 புள்ளிகளை பெற்ற மாணவர்களையும், இரண்டு மாணவர்களை சித்தியடைய வைத்த இந்த பாடசாலையினுடைய அதிபர், உங்களுடைய பெயர்?
என்னுடைய பேர் எஸ். சுதாகரன்.
பாடசாலையினுடைய அதிபர் எஸ். சுதாகரன் அவர்களை சந்திக்கின்றேன். ஆம், இம்முறை எத்தனை பேர் சித்தியடைந்தார்கள்?
வெட்டு புள்ளிகளுக்கு மேல் 2 பேர் சித்தி அடைஞ்சிருக்கிறார்கள்.
வெட்டு புள்ளிகளுக்கு மேல் இரண்டு மாணவர்கள் சித்தி அடைந்திருக்கிறார்கள். இரண்டு மாணவர்கள் 138.
2 மாணவர்கள் 138 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள்.
இரண்டு மாணவர்கள் 138 புள்ளி, வெட்டு புள்ளிகளுக்கு மேல் இரண்டு மாணவர்கள் சித்தி அடைந்திருக்கின்றார்கள். ஆகவே கடந்த வருடம் எத்தனை பேர்?
கடந்த வருடம் 7 மாணவர்கள்.
கடந்த வருடம் 7 பேர், இம்முறை இருவர். அந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்ன?
2 மாணவர்.
வீழ்ச்சிக்கு காரணம் மாணவர்களோட சுய கற்றலில் ஏற்பட்ட சில பாதிப்பாக இருக்கலாம்.
ஓ, சுயகற்றல் என்று சொல்லும்போது என்னத்தை குறிப்பிட வாரீங்க?
மாணவர்களுக்கு சுயமாக கற்பதற்கான சில ஏற்பாடுகள் இல்லாமல் செய்யப்படும் தொடர்ச்சியான வகுப்புகள், பிரத்திய வகுப்புகள் என்று செய்ததால் சில வளர்ந்த நிலைமை வந்திருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
வந்திருக்கலாம். ஆனால் 2 பேர் 138 இருக்கிறாங்க. மற்ற மாவட்டத்திலேயும் அதிகூடிய புள்ளி 2வது இடம், வலயத்தில் 2வது இடம் என்னக்குள்ள அது ஒரு பெரிய சாதனை.
இரண்டாம் இடத்தை சாதனை, நிச்சயமாக சாதனை.
இருந்தாலும் ஏனைய மாணவர்கள் அதிகூடிய கூடிய புள்ளி எல்லாம் ஏனைய மாணவர்கள் எத்தனை எத்தனை புள்ளிகள் பெற்றிருக்கிறார்கள்?
138 2 மாணவர்கள், 130 1 மாணவன், 129 3 மாணவர்கள், 128 2 மாணவர்கள், 127 2 மாணவர்கள்.
அவை 120க்கு மேல் எத்தனை பேர்?
120க்குமே 14 மாணவர்கள்.
அவை அதிகூடிய மாணவர்கள் பெற்று சித்தி பெற்றிருக்கிறார்கள்.
மாணவர்கள் இருக்கிறார்கள்.
ஓரிரு புள்ளிகளால் தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இது பாரிய வெற்றி, பாரிய வெற்றி.
நிச்சயமாக.
அந்த வகையிலே இந்த கனிஷ்ட வித்தியாலயம் குழுமன்வெளி கனிஷ்ட வித்தியாலயத்தினுள்ளே நான் உள்நுழைந்த போதும் தற்போதும் நான் அறிய முடிகின்ற ஒரு விடயம் ஒரு ஒற்றுமை காணப்படுவதாக தெரிகிறது. அந்த ஒற்றுமை தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த பாடசாலை தொடர்ச்சியாக முன்னேறும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.